என் பேர் ஞானா அஷாப். நாங்கள் வேதிக் வித்யாசிரத்துல இருந்து வரோம். இந்த ப்ராஜெக்டோட ஆப்டிமம் இது என்னன்னா ஆப்டிமம் யூட்டிலைசேஷன் ஆஃப் ரிசோர்சஸ். அதாவது இருக்கிற ரிசோர்சஸ்ல இருந்து நிறைய பெனிஃபிட் எடுக்கணும். அதுதான் எங்களோட மெயினான இது. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா எம்என்சி கம்பெனிஸ் நிறைய இந்தியாக்குள்ள வராங்க. அதனால நம்மளோட ரிசோர்சஸ் ரொம்ப டேமேஜ் ஆகுது. நிறைய லிட்டர் லிட்டர் தண்ணி எடுக்காங்க. அதனால நம்ம ரிசோர்சஸ் டேமேஜ் ஆகுது. அதெல்லாம் எப்படி பாதுகாக்கலாங்கிறதான் நாங்கள் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நல்லா பண்ணி காட்டியிருக்கோம். ஏர்போர்ட் இதெல்லாம் எப்படி பாதுகாக்கலாம் தான் நாங்கள் பண்ணி காட்டியிருக்கோம்.
Good morning. என் பேர் ஸ்ரீநிதி. ஆஹ் இவ பேர் ஆஃபியா நிஷா மதிவதனா. நாங்கள் லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறோம். வேதிக் வித்யாசிரம் ஸ்கூலில் நாங்கள் படிக்கிறோம். எங்கள் ஸ்கூலில் வந்து சயின்ஸ் எக்ஸிபிஷன் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் நாங்கள் வந்து working model of human heart பண்ணியிருக்கோம். வெளியே வந்து நாங்கள் பம்பிங் ஆஃப் ஹார்ட்டை வந்து ரெப்ரசென்ட் பண்ணுறோம். இப்படி தான் இருக்கும். அப்புறம் உள்ள வந்து நாங்கள் வந்து சர்க்குலேஷன் ஆஃப் ஹார்ட் காட்டியிருக்கோம். எப்படி டீஆக்சிஜனேட்டட் பிளட் வந்து ஹார்ட் மூலியமா போய் ஃபில்டர் ஆகி ஆக்சிஜனேட்டட் பிளட் ஹார்ட்லேருந்து எல்லா பார்ட்ஸ்க்கும் போகுது அப்படின்றத காட்டியிருக்கோம். அதே மாதிரி நம்ம ஹார்ட்டுக்கு கொரோனரி ஆர்டரி அப்படின்ற மெயின் ஆர்டரி மூலியமா தான் பிளட் போகுது, ஆக்சிஜனேட்டட் பிளட். அந்த ஆர்டரியில பிளாக்கேஜ், நம்ம சாப்பிடுற கொழுப்பு அதெல்லாம் சேர்ந்து அந்த ஆர்டரியில பிளாக் ஆயிடுச்சு அப்படின்னா ஹார்ட் அட்டாக் வந்து வரும். ஹார்ட் அட்டாக் வந்தா நம்ம எப்படி அதை வந்து சரி பண்றோம் அப்படின்னா ஆன்ஜியோ மூலியமா நம்ம சரி பண்றோம். ஹார்ட் அட்டாக் வராம நம்ம எப்படி க- தடுக்கலாம் அப்படின்னா பேலன்ஸ்டு டயட்டை வச்சுக்கலாம், ரெகுலர் எக்ஸசைசஸ் வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒபிசிட்டி ஆகாம நம்ம தடுத்தாலே ஹார்ட் அட்டாக் நம்மளுக்கு வந்து வராது. அதே மாதிரி கார்டியாக் அரெஸ்ட், நம்ம ஹார்ட்ல ஆக்ஷன் பொட்டன்ஷியல்ஸ் வந்து ஜென்ரேட் ஆகும். அதுக்கு வந்து சில நோடல் டிஷ்யூஸ் வந்து ஹெல்ப் பண்ணுது. அந்த நோடல் டிஷ்யூஸ் சப்போஸ் இப்போ வந்து மால் ஃபங்க்ஷன் ஆச்சு அப்படின்னா ஹார்ட் பீட் ஸ்டாப் ஆகும். அப்படி ஹார்ட் பீட் ஸ்டாப் ஆகும்போது நம்மளுக்கு கார்டியாக் அரெஸ்ட் வருது. கார்டியாக் அரெஸ்ட்னால வந்துச்சு அப்படின்னா சிபிஆர் மூலியமா நம்ம அதை வந்து சரி பண்ணிக்கலாம். இதை தான் நாங்கள் வந்து ரெப்ரசென்ட் பண்ணுறோம். Thank you.
வணக்கம், என்னோட பேரு சபானா பானு. நான் லெவன்த்து சி படிக்கிறேன். இது என்னோட ஃப்ரெண்ட்ஸ் பிரதீபா, முகிலா, நிரஞ்சனா. நாங்கள் எல்லாருமா அஹ், வேதிக் வித்யாசிரம் ஸ்கூல்ல படிக்கிறோம். எங்கள் ஸ்கூல்ல சயின்ஸ் எக்ஸிபிஷன் கண்டக்ட் பண்றாங்க. நாங்கள் வந்து இன்னோவேட்டிவ் என்விரான்மெண்டல் சொல்யூஷன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து பண்ணியிருக்கோம். என்னதுன்னா, அஹ், வண்டியிலேருந்து வரக்கூடிய பொல்யூஷன்ஸ் எல்லாமே ஸ்மோக் அப்சார்பர் மூலியமா இங்கே போய், நாங்கள் வந்து இங்கே மெக்கானிக்கல் ஃபேன்ஸ் வச்சிருக்கோம். ஸோ that அந்த பொல்யூஷன்ஸ் எல்லாமே வந்து கார்பன் ஃபில்டர்ல போயிடும். இங்க இருந்து கார்பன் அந்த பொல்யூஷன்ஸ்ல இருக்கக்கூடிய கார்பன் ப்ராடக்ட்ஸ் மட்டும் வந்து இதுல ஸ்டோர் ஆகி மிச்ச ஹார்ம்லெஸ் ஏர் வந்து இந்த ஃபில்டர் பேப்பர் மூலியமா வந்துரும். ஸோ இது மூலியமா என்விரான்மெண்ட்டுக்கு வந்து எந்த லைக் சுத்தமான காற்று வர்றதுதான் எங்களோட எய்மு.
பொல்யூஷன்ஸ் மட்டும் நாங்கள் மைக்ரேட் பண்ணல. ஆல்சோ நாங்கள் வந்து இந்த கார்பன் பவுடரை வந்து தண்ணியில் டிசால்வ் பண்ணுறது மூலியமா இங்கா வந்து கன்வெர்ட் ஆகுது. ஸோ இதை வச்சு நம்ம நிறைய ஆர்ட் ஒர்க்ஸ் பண்ணலாம், நிறைய வந்து கிரியேட்டிவான எண்டு எண்டீவர்ஸ் பண்ணலாம். ஸோ இதான் எங்களோட தீம். Thank you.
I'm Nithyasri. நான் வேதிக் வித்யாஷ்ரம் சீனியர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். எங்கள் டாபிக் என்னன்னா கிட்னி கார்னர். இதில் வந்து உங்களுக்கு ஹார்ட் டிசீசஸ், லங் டிசீசஸை பற்றி நிறைய அவேர்னஸ் இருக்கும். ஆனால் கிட்னியை பற்றி அவ்வளோவா இருக்காது. ஏன்னா கிட்னியில் வர மோஸ்ட் ஆஃப் the diseases வந்து லாஸ்ட் ஸ்டேஜில் தான் அதோட இதை வந்து நம்மளுக்கு அந்த சிம்டம்ஸ் தெரியும். ஸோ முதல்ல அதை பற்றி நம்ம அதோட ஸ்ட்ரக்சரையும் அனாட்டமியும் பார்ப்போம். முதல்ல என்ன ஆகும்னா பிளட் வந்து என்ட்ரு ஆகும், இம்பியூர் பிளட். ஸோ என்ட்ரு ஆகுது உங்களுக்கு தெரியுது. அப்புறம் ஃபில்டர் ஆகும். அந்த இடத்துல ஃபில்டர் ஆகுது எப்படி ஆகும்? இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இதான் நெஃப்ரான். இந்த நெஃப்ரான்ல தான் இது வந்து ஃபில்டர் ஆகும் பிளட். ஸோ ஃபில்டர் என்ன ஆகும்? திரும்பி அந்த பிளட் வந்து எக்ஸிட் ஆகும், அவுட் ஆஃப் the urinary பிளாடர்ல வந்து எக்ஸிட் ஆகும். ஸோ பியூர் பிளட் என்ன ஆகும்னா அடுத்தது வந்து வெளியே கிட்னில இருந்து திரும்பி எக்ஸிட் ஆகும். ஸோ கிட்னில நிறைய டிசீசஸ் இருக்கு. அதுல வந்து என்ன டிசீசஸ்லாம் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து பாலிசிஸ்டிக் கிட்னி. இதுல வந்து என்னன்னா கிட்னி ஃபுல்லா நிறைய சிஸ்ட் வந்துடும். அடுத்தது கிட்னி டியூமர். கிட்னி டியூமர்னா அது வந்து ஒரு டைப் ஆஃப் அப்நார்மல் செல்ஸ். இதே மாதிரி ஏகப்பட்ட டிசீசஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம்னா நிறைய தண்ணி குடிக்கணும். ஃபர்ஸ்ட் கிட்டத்தட்ட six to ten glasses of water குடிக்கணும். அடுத்தது பார்த்தோம்னா டெய்லி எக்ஸசைஸ் பண்ணணும். ஜங்க் ஃபுட் சாப்பிடக்கூடாது, சுகர் ஐட்டம் சாப்பிடக்கூடாது, சால்ட்டோட இன்புட்டை வந்து நம்ம லிமிட் பண்ணணும். இதான் முக்கியமான விஷயம். சரி, இப்போ வந்து இந்த டிசீசஸ் நம்மளுக்கு வந்துட்டு அப்போ என்ன பண்ணணும்னா பெரிட்டானியல் டயாலிசிஸ்னு ஒரு மெத்தட் இருக்கு. ஆனா இது நிறைய பீப்புளுக்கு தெரியாது. ஸோ இதை பத்தி ஃபர்ஸ்ட் பார்ப்போம். டயாலிசிஸ் இருக்கா, அது ஒரு டைப் ஆஃப் சொல்யூஷன். அது வந்து பெரிட்டானியம் அப்படின்ற வந்து பெரிட்டானியல் கேவிட்டி அப்படின்னு ஒரு கேவிட்டி நம்ம ஸ்டமக்குள்ள இருக்கு. அது என்டர் ஆகி அந்த இடத்துல ஃபில்டர் ஆகும். அது வந்து திரும்பி எக்ஸிட் ஆகி வெளியே வந்துடும். இந்த டயாலிசிஸ் கிட்டத்தட்ட டெய்லி நம்ம பண்ணணும். இது வந்து working model of peritoneal dialysis. So இந்த மெத்தோட பண்ண முடியல அப்படின்னா டிரான்ஸ்பிளான்ட்னு ஒரு மெத்தட் இருக்கு. இதுல என்ன பண்ணுவாங்கன்னா டானர் கிட்னியை முதல்ல ஐஸ்ல வச்சிருவாங்க. இந்த ஐஸ்ல வச்ச அந்த கிட்னியை வந்து ஏன் ஐஸ்ல வைக்கிறாங்க? ஏன்னா அப்பதான் வந்து மெட்டபாலிசம் ஸ்லோவா நடக்கும், செல்ஸ் வந்து டை ஆகாது, கிட்னிக்கு வந்து நிறைய எனர்ஜி தேவைப்படும். ஸோ முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா எடுப்பாங்க. அதை வந்து முதல்ல ரீனல் வெயின்ல ஜாயின் பண்ணுவாங்க. அடுத்தது ரீனல் ஆர்டரி ஜாயின் பண்ணிட்டு யூரி இந்த யூரிட்டர்ஸை டைரக்டா பிளாடர் கூட ஜாயின் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த ப்ராசஸ் பண்றதுக்கு கிட்டத்தட்ட ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் தேவைப்படுது. அவ்வளோ ஸ்பெஷலிஸ்டான டாக்டர்ஸ் தான் பண்ண முடியும். ஸோ நம்மளும் நம்மள்ட்ட ரெண்டு கிட்னி இருக்கு, அதில் ஒரு கிட்னியை டொனேட் பண்ணி ஒரு பர்சனோட ஹோப்பையும் அவங்களோட லைஃப்பையும் நம்ம காப்பாற்றுவோம். Thank you.
இதை பிடிச்சிட்டு வா.
நாங்கள் வந்து சேராஸ் ஹவுஸ், நாங்கள் வேதிக் வித்யாஷ்ரம் ஸ்கூல்லேருந்து ஜெரோலின், ஷாலினி, சந்தியா, நிதி இந்த ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து தெர்மல் ப்ரொஜெக்டர். இதில் வந்து நாங்கள் மோட்டர் எதுவுமே யூஸ் பண்ணல. இதில் நாங்கள் பேசிக் கான்செப்டாக ஹீட் எனர்ஜியை தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இங்கே அடியில் ப்ரொவைட் பண்ணியிருக்கிற ஸ்பேஸில் ஏர் உள்ளே போகும். அந்த ஏர் உள்ளே போகும்போது இங்கே உள்ளே இருக்கிற பல்புக்கு வந்து நேச்சுரலாகவே ஹீட் எனர்ஜி ப்ரொடியூஸ் பண்ணுற பவர் இருக்குது. அந்த பல்ப் ஹீட் எனர்ஜி ப்ரொடியூஸ் பண்ணும்போது அந்த உள்ளே போகிற ஏர் வந்து உள்ளே ஹீட் ஆகும். அந்த உள்ளே இருக்கிற ஹேர் வந்து ஹீட் ஆகும்போது அந்த ஃபில்மோட சேர்ந்து இந்த ஃபேனும் சுற்றும். இது இப்படி சுற்றுறதுனால இதில் எழுதியிருக்கிற வேர்ட்ஸ் வந்து இங்கே இப்படி டிஸ்பிளே ஆகும். இது வந்து கன்வெக்ஷன் பிரின்சிபலால இது இப்படி டிஸ்பிளே ஆகுது. Thank you. Thank you. Good morning. My name is Ilakya. I am from Vedic Vidyashram Senior Secondary School. I am studying seventh year. We have exhibition on uh, Vedic Vidyashram School. We conduct we conducted this as blind helping robot. It helps for blind peoples. We can find the opticals before it. Yes.
இது பண்ணு.
எம்எஸ் தோனியை நல்லா வரைஞ்சிருக்கான் பாருங்க.
வணக்கம், என் பேர் லக்ஷ்மணன், அழகு முத்துலக்ஷ்மி. நாங்கள் எங்கள் குழந்தைங்க இங்கே தான் படிக்கிறாங்க. அழகு செண்பகா ஃபிஃப்த்து, தேர்ட் பையன் ராம்குமார் தேர்ட் படிக்கிறாப்புல. ஸோ இன்வைட் வந்தது இந்த மாதிரி எக்ஸ்போவில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு இந்த டிராயிங் பார்க்கும்போது ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. சின்ன குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஸ்கில்ஸை டெவலப் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம், நல்ல ஒரு கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ எல்லா டிராயிங்ஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு தேர்டு, ஃபிஃப்த்து, சிக்ஸ்த்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சு வரைஞ்சிருக்காங்களான்றது நம்பவே முடியல. அந்த தோனிலாம் ரொம்ப அற்புதமாக பென்சில் ஸ்கெட்ச்லேயே நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு ஃபோட்டோவையும் நின்று பார்க்குற மாதிரி தான் இருக்குது. So feel proud that is a very good platform for the students to grow their skills and other skills. Thanks.
Uh, good morning, very warm good morning to all. Uh, we are conducting the Vedic Expo for the second year now running, and it has been, it is so heartening to see that all the children are participating in this and there are new scientific ideas that are coming out. And we, we, uh, we tend to increase uh, the scientific knowledge in the children, and we want to encourage them uh, so that they'll explore more of their opportunities and explore more of their uh, scientific bend of mind. We would want the children to do more, help them uh, grow more in uh, towards science and math and towards anything that decides humanity. Thank you. Uh, this is our second year running, and the number of participants have increased. These are the selected participants here. The others are there in the other classes. Uh, the parents are coming, and it has been wonderful encouragement from the parents also. Thank you.